விவசாயிகளுக்கு ஒதுக்கீடு செய்வதில் வைப்பு தொகை கேட்பு. தமிழக விவசாயிகள் சங்கம் சாலை மறியல் அறிவித்த நிலையில் சமாதான கூட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ளது புதுவயல் பேரூராட்சி. இப்பேரூராட்சியில் வாரசந்தை சுமார் ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் வாரசந்தை கட்டப்பட்டது. இதில் கடைகள் ஒதுக்கீடு செய்வதில் முறைகேடு நடைபெற்றதாகவும் விவசாயிகளிடம் வைப்பு தொகையாக 20,000 கட்ட வேண்டும் என பேரூராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது அறிந்த விவசாயிகள் அதிர்ச்சியடைந்த நிலையில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் சாலை மறியல் அறிவித்தது. இதன் பேரில் காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இதில் பேரூராட்சி செயல் அலுவலர் தெரிவிக்கும் போது அரசு ஒதுக்கீடு செய்த தொகையை விட வங்கியில் கடன் வாங்கி கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது என்றும் வைப்பு தொகை கட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் 10,000 ரூபாய் மதிப்பு தொகை கட்டுவது என்று உடன்பாடு எட்டிய நிலையில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதில் சாக்கோட்டை காவல் ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர், வருவாய் ஆய்வாளர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த சந்தையே போடணும். உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெங்காயம் போடுவோம். வெங்காயம் சர்க்கரை வந்து எல்லாம் போடுவோம். ஆமாம், கொண்டாந்து போடுவோம். கொண்டாந்து போட்டு வைக்கல பேரூராட்சியிலேருந்து வந்து ஏலம் விடுவாங்க. அதை நாட்டார் எடுப்பாங்க. எங்கள்கிட்ட மகன் வசூல் பண்ணிக்குவாங்க. இதுதான் நடந்துருந்து இவ்வளோ தொண்ணூறு காலமாக, கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக, 50 ஆண்டு காலமாக நடக்கல. மறுபடியும் வந்து இப்போ என்னன்னாக்க பேரூராட்சியில் வந்து நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் ஆகிருக்கு பெட்டி கட்டணம் கட்ட. அதை நீங்கள் கடையை பிரிச்சுங்க, கடையை பிரிச்சு போனால் மஞ்சள் ரெட்டு முட்டையில் போடுங்க. போட்டு திருப்பி மறுபடியும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சந்தை திறக்கையில் யார் யார் கடை போட்டீங்களோ கம்ப்ளீட்டாக அனைத்து பேருக்கும் கடை உண்டு அப்படின்ட்டாங்க. அது மாதிரி நாங்கள் போட்டிருந்த கொட்டையில் பிரிச்சு போய் நாங்கள் இங்கே மஞ்சள் ரெட்டு முட்டையில் போட்டோம். இதுக்கு பிற்பாடு கட்டணம் கட்டி முடிஞ்சிருச்சு. கட்டணம் கட்டி முடிக்க முன்னே அப்போ நறுக்குன்னு என்ன பண்ணாங்கன்னாக்க, எங்களுக்கு கடை தான் தரேன் அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. ஐயா நாங்கள் கேட்டேன், உள்ளர இருந்த ஆளுகள் கடைக்கு 60 கடை 50 கடையை, இந்த கடை உள்ளர இருந்த ஆளுகளுக்கு உள்ளர கடை வேணும் எங்களுக்கு, வெளியில பிளாட்பாரத்தில் போட்டாலும் பிளாட்பாரத்தில் போட்டு விற்கட்டும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். சரி சரின்னு இருந்துட்டு நறுக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க, அந்த வியாபாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கடை பிரிச்சாலும் 10 10 கடை அங்கே வேலை பார்த்த ஆளுகளுக்கு பூரா 10 10 கடை போட்டு அவங்க நம்பர் போட்டாங்க. எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லலை. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னாக்க, நாங்கள் உள்ளர போட்டுருக்க ஆளுக்கு தாயா நாங்கள் கடை கேட்குறோம், வெளியாளுகளுக்கு நாங்கள் கடை கேட்கல. அதனால நீங்கள் வந்து உள்ளர இருக்க ஆளுகளுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க. மறுபடியும் இந்த எம்டியா போட்டு கொண்டாட ஆளுங்க வந்து புதிய வர ஆளுக்கு பிளாட்பாரத்தில் விற்கட்டும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் அப்படிலாம் நாங்கள் போட முடியாது, எங்களுக்கு தான் கடை அப்படின்னு சொன்னாங்க.
யார் சொன்னது?
அத அந்த அந்த வியாபாரிகள் எஸ்டி ஒரு எஸ்டி குரூப்பு, சாப்பிடு குரூப்பு, சாப்பிடு குரூப், அந்த முஸ்லீம் சாப்பிடு கவுன்சிலர்.
கவுன்சிலர்.
அப்ப இருங்க, அப்ப நாங்க சொன்ன என்னையா நீங்க வந்து சம்சாரி இல்ல, விவசாயி இல்ல, எங்க மாதிரி சம்சாரி கிட்ட வாங்கி தான் நீ வியாபாரம் பண்ற. இங்கிலீஷ்காரன் வாங்கினா அவனும் விவசாயி தான், விவசாயிக்கு தான் கவர்மெண்ட் முன்னுரிமை கொடுக்குது, உனக்கு வியாபாரிக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்னு நாங்க சங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னா நீ வியாபாரிகள் சங்கம்.
எல்லாம் உட்கார்ந்தாச்சா?
எல்லாருக்கும் உட்காருங்க.
இருக்கிற இடத்துல உட்காருங்க, சத்தம் இல்லாம.
சத்தம் இல்லாம இருங்க.